எதுக்கு அவங்க பேரெல்லாம் செலெக்ஷன் பண்ணிட்டாங்க சொன்னல. திருவளச்சி அவங்க குலுக்கி போட்டு என்ன பேர் வருதுன்னு சொல்றாங்க.
லேசா தொட்டு.
அது எதுக்கு
சொல்லிட்டு தேர்ந்து வைங்க. பேரை சொல்லுங்க, எழுதுற பேரை
காதுக்குள்ள சொல்லுங்க.
ரெண்டு பேரும் சொல்லலாம்.
ரெண்டு பேரா?
ஒவ்வொருத்தரா சொல்ல சொன்னாரு.
ஒவ்வொருத்தர் தான் சொல்லணும்.
சொல்லிட்டு அம்மா சொல்ல சொன்னாங்க. அதுக்கு பிறகுதான் எல்லாரும்.
தன்வி.
முழு பேரை
மூணு வாட்டி சொல்லணும் சாமி.
தன்வி தன்வி.
முழு பேரா சொல்லுங்கன்னா தன்வின்னு
பால சரஸ்வதி தன்வின்னு சொல்லணும்.
முழுசா சொல்லு.
எல்லாம் கிளாப் பண்ணுங்க. குழந்தை பேர் வைக்கிறாங்களா?
சரி சரி சரி.
நீ சொல்லு இப்ப.
சொல்லுங்க, அடுத்து சொல்லுங்க.
நீ சொல்லு.
நான் சொல்லிட்டேன்.
சொல்லு, ரெண்டாவது நீ சொல்லு.
தன்வி தன்வி தன்வி. நான் சொன்னது யாரும் கேட்கலையா?
ஆமா, நீ கேட்கவே
இப்ப சொல்லு. ரெண்டாவது வாட்டி சொல்லுது சித்தி.
பாட்டி தாத்தா சொல்லுங்க.
அவங்க அத்தை.
தன்வி தன்வி தன்வி.
பாட்டி போங்க, அப்புறம்
ஸ்ரீ பாலா தன்வி.
இல்ல, தன்வி தன்வி.
எல்லாருக்கும் வராது.
அடுத்து அத்தை போங்க.
பாலவிதி தன்வி.
மாமி வாங்க.
வளராத தன்வி தான்.
அப்புறம் பெரியம்மா போங்க.
இல்ல, தன்வி தான்.
தன்வி தன்வி.
இங்க நின்னு ஏடு போட நேரம்.
வாங்க பெரியம்மா வாங்க.
பெரியம்மா வாங்க. பெரியம்மா
மீனா வா.
அவங்கள கூப்பிடு.
வா தனிஷ்கா வா.
பெருமா சொல்லு.
தனிஷ்கா
வரலையா? சந்தோஷம்.
நீங்கதான் பெரியம்மா.
பெரியம்மா சொல்லுங்க. வாங்க அத்தை வாங்க.
நீங்க சொல்லுங்க.
சொல்லிட்டாங்க, அதான் அவங்க அத்தை பெரியம்மா
இல்ல, அந்த சொல்ல இன்னைக்கு இருக்காங்கல்ல, சொல்ல சொல்லு.
வாங்க வாங்க.
நீங்க சொல்லுங்க பெரியம்மா.
வயசுல பெரியவங்க வாங்க.
நீங்க சொல்லுங்க. தன்வி, தன்வின்னு சொல்லுங்க.
தன்வி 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 இல்ல தனி.
பாலா சொல்லிடுங்க. பாலா சரஸ்வதியா?
ஆமா, பால சரஸ்வதி தன்வி.
கூப்பிடுற பேர் தான்.
Full name என்ன?
தன்வி தான்.
ஸ்ரீபாலா.
தண்ணி இல்ல, தண்ணி. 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 நீங்க சொன்னீங்க. ஏய், அம்மா வர சொல்லு காவியா.
தண்ணி இல்ல, என்ன?
தண்ணியை உள்ள வச்சாப்பா தண்ணி. நான் தான் தண்ணி.
ஏய், உங்க அம்மா வர சொல்லு.
வித்யா புடி, நான் சொல்றேன்.
தங்கமணி.
ஏ உமா, வா. அக்கா எங்க?
உங்க ஆச்சியை கூப்பிடு.
அக்கா இப்பதான் அங்க வீட்டுக்கு போனா.
வாங்க, எல்லாரும் சொல்ல வாங்க.
என்ன சொல்ல, முழு பேர் சொல்லுமா?
எல்லாரும் பாத்துக்கோங்க, முழிச்சிருக்கு, தூங்குதுன்னு சொல்லக்கூடாது. பேர் சொல்லும் போது முழிச்சிருக்கு.
முழிச்சுக்கிச்சு.
பேர் வச்சிட்டீங்களா? ஆ, வச்சாச்சு.
அம்மா சொல்லுங்க.
அத்தை வாங்க.
இங்க வா.
தன்வி.
என்ன பேர் சொல்லுங்கம்மா.
தம்பி.
ஒரு இதுல எழுது.
கேட்கவே இல்லை.
குழந்தை காதுல தான் சொல்றாங்க.
குழந்தை காதுல தான் சொல்லுது.
பிள்ளைகள் பேர் என்ன பேரு?
தன்வி. தன்வி.
தம்பி.
தன்வி.
தம்பி.
தன்வி.
தம்பி.
தன்வி. ஆ, தன்வி.
தம்பி பேர் புரியுது. தா இன் we we Tanvi. Tanvi இப்ப புரியுது. தா இன் we இப்ப புரியுது. தன்வி. தன்வி. கேட்க கேட்க கேட்க. தன்வி தன்வி கண்ணே. தன்வி கண்ணே.
வாடா பாண்டிதேவி, இங்க வாங்க.
நீங்க ரெண்டு பேரும்
வா பாண்டி.
எல்லாரும் போய் சொல்லுங்க.
இல்ல காவியா, மைக்
பெரியப்பா, பெரியப்பாலாம் வாங்க.
வாங்க மகனே.
வித்யா போய் சொல்லு போ தன்வின்னு.
எல்லாம் பெரியப்பா நல்லா போங்க.
ஏய் தனிஷ்கா. தனிஷ்கா வந்து சொல்லுவா.
பேர் சொல்லியா?
தங்கமணி.
தூக்க சொக்கிரும் அம்மாவுக்கு.
அந்த ரூபாய் கொடுக்குறியா, எனக்கு வாங்குறியா?
அத்தை கொடுத்தோம் வாங்கிடுச்சு. அத்தை கொடுத்தா வாங்கிடுச்சு. அத்தை கொடுத்தா வாங்கலையா?
ஆச்சுல வாங்க வாங்க மாட்டேன்.
உங்க அத்தை கொடுத்தாதான் வாங்குறியா?
கை பிடிச்சிட்டு தான் நடக்கணும். நீ இன்னும் பாப்பா கிடையாது. பாப்பா ஒரு வயசு. ஓகே.